நமக்கு முன்னால் வந்தவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? எங்க நம்மளோட இருக்கிறாங்களா? எங்க யாரு? நம்முடைய பாட்டன் முப்பாட்டன், அவருக்கு அத்தா, அவருடைய பாட்டை, இவங்கெல்லாம் எங்க மரணித்து விட்டார்கள். இப்போது இருக்கக்கூடிய நாம் 100 வருஷம் கழிச்சிருப்போமா? சொல்லுங்க, சொல்லு, யோசிச்சு பாருங்களேன். 100 வருஷம் கழிச்சு இந்த சென்னையில 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க இப்ப இருக்கிறாங்களா? கோட்டை இருக்கு, ஆள் இல்ல. ரோடு இருக்கு, ஆள் இல்ல. பங்களா இருக்கு, கட்டினவர் இல்ல, இல்லையா? சொத்து இருக்கு, வாங்கினவர் இல்ல. தங்கம் வெள்ளியின் குவியல்கள் இருக்கின்றன, வாங்கி உடுத்தியவர்கள் அனுபவித்தவர்கள் இல்லை, சென்று விட்டார்கள். மௌத்து நிச்சயம், மௌத்து நிச்சயம். நீ கொடி கட்டி பறந்தாலும் சரி, கொடி ஒரு நாள் இறக்கப்படுவதை போல உனக்கு ஒரு நாள் இறப்பு இருக்கிறது. மௌத்து நிச்சயம். அந்த மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது.